இப்ப பிரமலைக்கல்ல இருக்கோ அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கோ எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. இப்ப புதுசா நான் போய் கெடா வெட்டுவேன், பிரியாணி கொடுப்பேன், ரத்தம் புலி காமிப்பேன்னு சொல்லும்போது தான் பிரச்சனை உருவாகுது. இது தேவையில்லாத இஷ்யூ. அங்க இருக்கிற கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களும் நாங்களுமே ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை, சண்டை சச்சரவும் இல்லை. தேவையில்லாம ஒரு இஷ்யூவை வந்து இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் இங்கிட்டு இஸ்லாமிய பெருமக்கள் ஒரு விவாதத்தை தொடங்குறது மாபெரும் தவறுன்றதை நான் முதல் குற்றச்சாட்டா வைக்கிறேன். நான்
ஓ, பிரச்சனை எங்கிருந்து வந்ததா நீங்க பாக்குறீங்க?
நம்ம இஸ்லாமிய பெருமக்கள் அங்க போன இந்த ரத்த தானம் கொடுத்து கெடா வெட்டும் சொன்னதே தப்பு. ஃபர்ஸ்ட்
அது அங்க பழக்கத்துல இல்லையா?
இல்ல, பழக்கத்துல இல்ல,
இல்லையா? அறுநூறு வருஷமா தற்கால இருந்து இருந்து போய் எல்லாரும் அந்த கோழி இது இதெல்லாம் கொடுக்கறது, நேர்த்தி கடன் செலுத்துறதா இயல்பா நடந்துகிட்டு இருந்திருக்கு.
இயல்பா நடக்கும். அதை ஒரு சடங்கா வந்து இவங்க மாத்தணும்னு நினைச்சு நாங்க டெய்லி பண்ணுவோம்னு நினைச்சு போறது தப்பு. என்னைக்கோ ஒரு நாளைக்கு யாரோ போய் பண்ணுவாங்க. பொதுவா கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்கள் என்னன்னு சொன்னா நபிகள் நாயகன் தான் கடவுள் அவங்களுக்கு.
ஆமா ஆமா, நபிகள் அல்லாஹ் தான் கடவுள், நபிகள் நாயகம் இறுதி தூதர்.
அல்ல இறுதி தூதர், ரைட்டா? இதுல வந்து ஒரு சமாதியை வணங்குறதுன்றது பண்ண மாட்டாங்க. இதுல இவங்க ஒரு ச புதுசா ஒரு சடங்கை கொண்டு வரணும்ன்ற திணிக்கிறாங்கல்ல ஒரு வழக்கத்தை, அதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். இப்ப.